ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ லிதியா குட்டி வந்து கதிரையில் இருந்து கொண்டு அனைவருக்கும் வணக்கம் அவங்க அங்கேருந்து சொல்கிறா. ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்களோட ஆராதனை எல்லாம் முடித்து இப்போ மதியம் வந்து ஒன்றரை ஆயிட்டுது. இப்போ தான் நாங்கள் வீடியோ பதிவு செய்கிறோம். காலையில் வந்து கொஞ்சம் உடல்நிலை வந்து எனக்கு இயலாமல் இருந்தது. நான் நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் இன்றைக்கு வந்து ஏனுங்கோ எங்களோட மனுஷனுக்கு இருந்துட்டு குணம் மாறுது. நேற்று வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கு வந்து சமையல் காணொலி வந்து நாங்கள் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமைனாலும் கூட வந்து இறைச்சியோ ஏதாவது ஒரு ஆள் அப்படி ஏதாவது வாங்கி சமைச்சு சாப்பிட்றது, அப்போ வீடியோ பதிவு செய்வோம்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கு வந்து நாங்கள் சமைக்கவே இல்லை. எனக்கு வந்து என்னன்னு சொல்ல தெரியாது, ஆனால் சரியாக எல்லாமே இருக்கு உடம்பு வந்து சரியான மண்டை மண்டைக்கெல்லாம் இருக்கு விஷயம் சளி அவ்வளோதான். இப்போ அதால் வந்து இன்றைய சமைக்கல. அப்போ காலையில் அனுசியாக்கா வந்து கோல் பண்ணியிருந்தவா. அப்போ என்ன சமைக்க போகிறீங்கன்னு கேட்க அவள் சொன்னால் தான் வந்து சமைக்க போகிறேன். அப்போ எங்களை சமைக்கிறீங்கன்னா இல்லையேன்னு சொல்ல. அப்போ அவள் சொன்னால் நாங்கள் சமைக்கிறோம், நீங்கள் வந்து சாப்பிட வாங்கோ அண்ணாவும் நீங்களும். அப்போ அதால் வந்து நாங்கள் வேலைக்கே போக இருந்த நாங்கள், ஆனாலும் போக முடியாத சூழ்நிலைண்டா ஒரு பன்னெண்டரை பன்னெண்டா அப்புறம் நல்ல மழை, அதால் போகலாம் போயிட்டு இப்போ தான் நாங்கள் ரெடியாகி நிற்கின்றோம் போக. என்னங்கோ வந்தோடனே எங்களோட குழந்தைய தூக்கணும். சரி அப்பா இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் இல்லையா குட்டி?
ஆட்டி ஆட்டி விட்டேன்.
கையை வழியாளடும் எங்க ஆத்தி வீட்டியா? நேற்றே வந்து அழுது கொண்டு இருந்தவா ஏஞ்சலட்ட போகிறேன் ஏஞ்சலட்ட போ.
சொந்து காற்று சொந்து கழிச்சு சீத்தளிப்பேன்.
ஓ, நீங்கள் கீழே கையை விட்டுட்டு கதைக்கணும். ஆ, அப்போ இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் லிதியா குட்டி?
ஆட்டிட்டேன்.
ஆத்தி விட்டு நேற்றே லிதியா பின்னேரம் வாழ வலிக்கிட்டு நேற்று ஒரு இடமும் லிதியாவை நானும் லிதியாவும் போயில பின்னேரம். ஏன்னு சொன்னால் லிதியாவுக்கு வந்து நேற்று கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விட்டு நாங்களேன்னு சொன்னால் ரெஸ்ட் எடுக்கணும். ஓ, இண்டே போகிறோமா?
போகலாமா?
இப்போ நேற்று அழுதோன்னு இந்த ஏஞ்சிட்டு போகிறேன் ஏஞ்சிட்டு போகிறேன்னு சொல்லி கொஞ்ச நாள் அங்கே போன விட இப்போ அங்கே போ தங்க இருக்கிறோம்.
அவன்
இப்போ நாங்கள் வந்து போகிறோம். எங்கே போகிறோம்? ஆத்தி விட்ட போகிறோம்.
சோளம் ஆட்டி வெட்டி
எங்கே போகிறோம்? ஆத்தி விட்ட போகிறோம். என்ன தியா குட்டிக்கு இப்போ எல்லாம் சுகம் இல்லை? நல்ல சுகம் என்ன?
நல்லா சந்தோஷம்.
எல்லாம் சுகம் சந்தோஷமே.
நல்லா சந்தோஷம்.
என்ன
நல்லா சந்தோஷம்.
பாய் பாரு சந்தோஷமே.
நல்லா சந்தோஷம்.
அவ இப்போதான் நிறைய சந்தோஷம் வருது போகிறோன்னு.
அதுக்கே போண்டா சந்தோஷமே.
நல்லா சந்தோஷம்.
சந்தோஷமே
நல்ல சந்தோஷம்.
சின்ன கடவுளே காப்பி சந்தோஷமே.
சந்தோஷம்.
சரி, சந்தோஷத்தில் பாட்டு பாடு.
பாட்டு படிச்சு காட்டுங்க, பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. சந்தோஷமே.
நல்லா சந்தோஷம்.
சரி, ஓகே. அப்ப நாங்கள் பாத்தி விட்ட போவோம். அப்ப லிதா கூட பாட்டு படிங்க போவோம். நாங்கள் படிக்க மாட்டீங்க ஏ? ஓகே. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்ல ஒரு சந்தோஷமான ஞாயிற்றுக்கிழமையாக எங்களுக்கு போகுது. அதுவும் எங்களுக்கு வந்து இந்த ஞாயிறு வந்து ஒன்றரை மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு சந்தோஷமான ஞாயிறு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் அங்கே சாரமச்சால் விட்டால் நம்ம இருக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து மாறிட்டு எங்களுக்கு நல்ல சந்தோஷமான ஞாயிற்றுக்கிழமையா இருக்குது. நல்ல நல்ல சந்தோஷம். இது என்ன வாய்ப்பு சந்தோஷம். ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் சந்தோஷமா இந்த ஞாயிற்றுக்கிழமைய உறவுகளோட கொண்டு போகிறோம். அப்படி சந்தோஷமா கொண்டு போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ யாரா நீங்கள் புதுசாக பார்க்க இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
ஆ இல்லை, லைக் பண்ணுங்க,
அப்ப லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, டேப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டேப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
நல்ல சந்தோஷமா இருங்க.
நல்ல சந்தோஷமான நாள். ஓ, இன்றைய நாள் நல்ல சந்தோஷமான நாள். அப்போ இந்த நாள் நம்மளோட கடவுள் வசனம் ஒன்றை நாங்கள் எப்பொழுதும் தொடங்கி கொண்டு தான் வீடியோ தொடங்கினாங்களே என்ன. ஸோ அப்போ இந்த நாளும் கூட நீதிமொழிகள் ஒரு வசனம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பெண்ணாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். கர்த்தரை கனம் பண்ணுகிற மாதிரி நாங்கள் எங்களோட சபையில் கூடுதலாக இந்த வசனம் என்ன இந்த டைம்லன்னா இந்த காணிக்கை டைமில் வந்து கூடுதலாக படிக்கிறது. கா காணிக்கை கொடுக்கறதுக்காக மாத்திரம் இல்லை, கர்த்தரை கனம் பண்ணுறதை வந்து கற்றுக்கொள்ளணும். முதலாவது கடவுளை கனம் பண்ணணும். ஒரு மனுஷன் வந்து கடவுளை முன்னுக்கு வச்சிருக்கணும். எல்லாவற்றை காட்டிலும் முன்னுக்கு நாங்கள் கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். முன்னுக்கு அவரை எந்த ஸ்தானத்திலையும் வந்து நாங்கள் முன்னுக்கு வைக்கணும். அப்போ கடவுளை நாங்கள் கனம் பண்ணுகிறது. இப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வந்து இந்த இருதயத்தில் இருக்கணும். அப்பொழுதுதான் நமக்கு அந்த கர்த்தரை கனம் பண்ணணும், கர்த்தருக்காக எங்களை அர்ப்பணிக்கணும், கர்த்தருக்காக சில காரியங்களை கொடுக்கணும் என்ற ஒரு நோக்கம் வரும். இப்போ பாருங்க, அதில் சொல்லப்பட்டுக்கின்றா களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், ஆலயங்களில் திராட்சரசம் புரண்டோடும். இந்த திராட்சரசம் என்றது ஒரு ஜீவனுக்கு அடையாளமாக இருக்கிறது. சந்தோஷம் சமாதானம் நிறைந்து ஓடும் ஒரு வீட்டில் கூட நமக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்து ஓடுறது கர்த்தரை கனம் பண்ணுகிறதால. எல்லாவற்றாலும் பாருங்க, இப்போ நாங்கள் முதலாவது நாங்கள் கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். அதிகாலையில் எழும்பி கூட முதலாவது நம்முடைய சிந்தனையிலே அந்த நாள் நல்ல நாள், இந்த நல்ல நாள் நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்ல நேரத்துக்காக இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இது நல்ல நாள்ன்றதை நாங்களே அதை சிந்தித்து நாங்களே கர்த்தரோட பேசுகிறோம், இது நல்ல நாள் என்று. அப்போ அந்த நாளை நாங்களே அதை உருவாக்கி கொள்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் எனக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார், நன்மையை செய்வார்ன்றதை நாங்கள் அதை உருவாக்கி நாங்கள் ஆண்டவருடைய ஐக்கியத்தோடு அதை பேசுகிறோம். அப்போ கர்த்தர் சொன்னது போல் நன்மையை எங்களை தொடரும். அப்போ கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது பாருங்க, என்ன பொருளாலும் எல்லா விளைவின் முதல் பின்னாலும் அது வந்து இப்போ ஒருவர் வந்து ஒவ்வொரு விதமாக கனம் பண்ணுகிற கர்த்தரை வந்து கனம் பண்ணும் பொழுது அப்படி நம்முடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்புகிறது. ஆலயங்களில் திராட்சரசம் புரண்டோடும். அதாவது ஒரு சந்தோஷம், சமாதானம், நம்முடைய வாழ்வில் ஒரு குறைவில்லாத ஒரு ஆசீர்வாதம். என்ன கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது கர்த்தருக்கன்று நாங்கள் சில காரியத்தை கொடுக்கும் பொழுது கூட பெரிய ஒரு ஆசீர்வாதம். என்ன ஒரு ஊழியக்காரருக்கன்று நாங்கள் சில காரியத்தை எவ்வளோ நாங்கள் விரும்பி செய்கிறோம். செய்யும் பொழுது அது ஒரு நல்ல நிலத்தில் விதைக்கும் பொழுது அது பெரிய ஒரு அறுவடையை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதெல்லாம் யாருக்கு நாங்கள் செலுத்துகிறோம்? கர்த்தருக்கு. கர்த்தர் சொல்லியிருக்கிறார், அதை நாங்கள் அதை செய்யும் பொழுது அது நம்முடைய வாழ்வில் அது நன்மையாக இருக்கிறது. அப்போ இந்த நாளில் கூட நான் நேற்றைய நாள் கூட சொல்லியிருந்தேன், முதலாவது அவருடைய என்ன சபை கூடணும், இந்த ராஜ்யத்தை நாங்கள் தேடணும். அப்பொழுதுதான் எங்களுக்கு இந்த என்ன கடவுளுக்கு கொடுக்குற சுபாவம் வரும். என்ன கொடுக்குற முதலாவது நாங்கள் நேரத்தை கொடுக்கணும், எங்களை கொடுக்கணும், எங்களை அர்ப்பணிக்கணும். அப்படியான ஒரு கட்டத்துக்களாக நாங்கள் விட்டு கொடுக்கும்பொழுது தான் மேலே எங்களோட வாழ்வில் சில மாற்றங்கள் உருவாகும். என்ன மாற்றங்கள்? நன்மையான மாற்றங்கள் வந்து உருவாகிறது. இப்படித்தான் கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது சகல விதமான நன்மைகளும் நம்முடைய வாழ்வில் புரண்டோடும். இப்போ கர்த்தருக்கு கனம் பண்ணுகிறதுனால, கர்த்தருக்கு பயப்படுகிற பயனால வருகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து பெரிய ஆசீர்வாதம். அப்போ அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய வீடியோ வந்து கூடுதலாக யார் நம்முடைய மனைவி தான் இன்றைய நாள் வந்து உங்களோட எனக்கு கொஞ்சம் இந்த நேற்றைய நாள் சொல்லியிருந்தனால என்ன தொண்டை கொஞ்சம் இதாக இருக்கிறபடியாக கதைக்க முடியாதுடைய. அப்போ
உங்களுக்கு தொண்டை தான் அடிச்சுட்டு நான் உடல்நிலையே இல்லை, ஆனாலும் கதைச்சேன்.
ஓ அது தொண்டை அடைச்சால் கதைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ இன்றைய நாளும் சொல்லிட்டாங்க நாங்கள் சில விஷயம் அதுக்கு இந்த லித்தியா குட்டி மதி இப்போ இரவு நேரம் ஆகிட்டு தானே. ஸோ இந்த நாளும் உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல நாளை நான் அமையும் ஒன்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இன்றைய நாளுக்குரிய காணொலியை நாங்கள் மிச்சமாக பார்ப்போம். என்ன
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டரை ஆயிட்டுது. நல்ல மழை பெய்து கொண்டிருக்குது. எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம். ஏனென்று சொன்னால் இவ்வளவு நாளும் வந்து சரியான வெயில். நேற்று கூட நாங்கள் லிதியா குட்டியை கொண்டு எங்கள் மந்தியை கொஞ்சம் எமோத்தி போயிருந்தாங்களோ அப்படி வெளியால் போவோம், அப்படி எட்டிஞ்சது உடம்புல நாங்கள் இந்த வெக்கு அப்படி பயங்கர வெக்கு. அப்போ என்னன்னு சொன்னால் சூரியன் வந்து நல்லா கீழே படிஞ்சபடியாக தான் அப்படி ஒரு வெக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிறது.
நல்லா பாஞ்சு சூரியன் பார்க்க தெரியுமோ?
ஓ பதிஞ்சுட்டுதான். ஆ நான் பார்க்கல, நீங்க இந்த குரல்
பார்க்க தெரியுதோ?
ஓ நான்
அப்ப நல்ல மழை பெய்யுது. உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமேன்னு சொன்னால் இன்றைக்கு தான் இப்படி மழை பெய்யுது. இந்த மழை வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளே காணும், வெக்க இல்லாம இருக்குமே என்ன. அப்படி எங்களோட சின்ன பூ மரத்துக்கு வந்து நல்ல தண்ணி எல்லாம் போகுது. மதியம் காலையில அனுசியாக்காக இருந்தவா என்ன வெக்கையா கிடக்கு, வீட்டுக்குள்ள இருக்கவே இல்லாம கிடக்கு. இப்ப நல்ல மழை பெய்யுது, வட்டிவா எல்லாரும் வீட்டுக்கு இருக்கலாம். அன்றைக்கு லிதியா குட்டியோட பிறந்த நாளுக்கு வந்து என்ன நல்ல மழை பெய்யுது, நல்ல குளிர் காத்தா இருக்குது. அப்படியே நித்திர கொள்ள நல்லா இருக்குது. லிதியா குட்டி என்னம்மா நல்லா இருக்குமா? ஆஹ் அவாக்கு அந்த இருக்குது இல்ல கை கால் கொஞ்சம் தண்ணிக்கு நினையத்தான் சொல்லுது. அங்க பாருங்க, தண்ணிக்கு நினையத்தான் சொல்லுது.
இங்கே வா, இங்கே வா. ஓ
அப்ப இன்றைக்கு வந்து நாங்க வந்து மழை பெய்யுது, நல்லா மழை பெய்யுது எல்லாம் முடியும். நாங்கள் பிறகு வந்து எங்க போறோம்ன்றதை நாங்கள் கட்டாயம் காணொலியா பதிவு செய்யோம். அப்படி எங்களோட குயில் குஞ்சும் அதுக்குள்ள நல்ல சேஃப்டியா தான் இருக்குது. நான் பார்த்தேன், அதுக்குள்ள மூடித்தான் நிக்குது. தாய் வந்து அந்த மூன்று குஞ்சையும் கவனமா தான் பாக்குறேன். எங்களோட லிதியா குட்டியை பாருங்க, வா நிக்குதோ லிதியா பாருங்க, மழை பெய்யறதுக்கு முன்னாடி லிதியா என்ன உடுப்பட நிக்குது.
என்ன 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 எங்கே நீங்கள் என்ன
லிதியா இதுக்கு என்ன பேர்? இதுக்கு என்ன பேர்?
என்ன பேர்?
என்ன பேர்?
என்ன பேர் சொல்ல?
ஆ என்ன பேர்?
என்ன பேர் சொல்ல?
Rain coat. அப்போ Rain coat,
இல்ல என்ன கடவுர கண்டு வீட்டை வச்சு.
mango Mango.
என்ன பேர்? Rain Coat.
Rain coat. ஆ என்ன பிள்ளை சொல்லுது பாருங்க மசுக்குட்டி. என்ன
எங்க நிக்குது மசுக்குட்டி?
ஆ
எங்க மசுக்குட்டி?
Thank you.
மசுக்குட்டி எங்க மசுக்குட்டி? ஓ அம்மா பார்க்க வரையில பயமா இருக்கு. மசுக்குட்டி மசுக்குட்டி இப்ப ஆ இனி முருக்கங்க சீசன் தானே என்ன?
எங்க மழை எந்த ஊர் லைட்டா?
லைட்டா தூரு தூரம் டக்குன்னு குட்டி போய் பார்த்துட்டு வாங்க.
எங்க மசுக்குட்டி?
எனக்கு பயமா கிட்ட நான் பார்க்க மாட்டேன், எனக்கு பயம்.
மசுக்குட்டி எங்க மொழியாவையா?
அஸ்வின் எங்க நிக்குது?
அங்க இரண்டு
அந்த மரத்தில் நிற்கிறா மசுக்குட்டி. அந்த பூவரசுலையோ?
பூ பூவரசுல இலியா காணல மேல.
ஓ காட்,
அங்கதான் மசுக்குட்டி. இதே குட்டி இங்க வாங்க, ஓடியாங்க. இங்க பாருங்க, அனுப்பியா வீட்டு வாசல்ல பூத்து குலுங்கு.
மசுக்குட்டி பயம்.
நல்ல இதுல இந்த பூவுக்கு பேர் வந்து கோன் பூ.
கோன் பூ, கார்ன்ஃப்ளவர்,
ஓ சு இங்கிலீஷ கேளுடா பின்னுக்குன்ற இல்லையா கோன் பூ. முந்தி நாங்க படிக்கிற காலத்துல இந்த பூ மாலை கட்டுறதுக்கு எல்லா இடம் தெரியும்.
கோன் பூ.
இப்ப தாராளமா இருக்குது பூ, கோன் பூ.
உன்னை குத்திடுங்க மேலே தலையில் கிடையாது.
எனக்கு இப்ப தலை வந்து பின்னி கட்ட சரியான பஞ்சு, அதால இப்ப ஒரு கொண்டைய தூக்கி போட்டுட்டு தெரிய வந்து.
ம் அன்னைக்கு அவ சொன்னோம் அப்படிதான்.
ஆ
அந்த கொண்டைக்காரன் வீடியோ போய் காய்க்கணும்.
ஆ
அவள் லோயர்.
என்ன இல்ல, அது உங்கள் தங்கச்சி சகோதரி ஷேர்.
அப்ப யாரு அதுதான் யோசிச்சு யார் கொண்டைக்காரி? நீங்களும் கொண்ட வர்றீங்களா?
இல்ல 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 என்ன இல்ல ஷேர் மச்சாவ என்ன கொண்டக்காரன் அப்புறம் அவாண்ட கொண்டாத ஒரு மாடல்.
ஆ வடிவா இருக்கு பூ இங்கே.
இங்க இனி வந்து இழந்த பழ காலம் யாருங்க? இழந்த பழ மரம் எல்லாம் நிக்குது இல்லையா? அனுப்பியாக்கா பூத்துட்டு இழந்த பழம், இழந்த பூத்துட்டு உங்களோட வீட்டை இழந்த பழம் எல்லாம் வாயில வந்தா.
யா
ஆனா உண்மைக்குமே மழை பெய்யுது, நல்ல வடிவா இருக்குது.
நல்லா மழை பெய்யுது, குளிர்மையாக இருக்கு.
புழுதியும் இல்ல, புழுதி இல்ல,
என்ன
ஆனா அதுக்கு போனா பாம்பு கடிக்கும்.
பாம்பு அடிக்கும் என்ன, புழுதி இல்ல, நல்ல கிளைமேட் நல்லா இருக்குது.
பாம்பு கடிக்கும்.
இட்டவைக்கு நல்ல நித்திரை வந்துடும். நல்லையா குட்டி?
நீங்களே எல்லாரும்
அவளுக்கு மைண்ட் விளம்ப கொத்துதான்.
ஆத்திபா பாதி. ஓகே, நாங்கள் இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஆ அனைவருக்கும் வணக்கம்.
அம்மா எல்லாரும் அம்மா
ஆ என்ன அலிதியா சொல்லுங்க வா.
டிடியா சொல்லு, டிடியா சொல்லு. வணக்கம்.
அவங்க தன்னோட காய்கறினா திரும்ப நாங்கள் வணக்கம் சொல்லி பேர் சொல்லணும்.
ம் சரி சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்த சங்கிலி யாரும் திட்டு கூட முடியும். லிதியா பாருங்க உங்களை பிடிச்சி. சரி ஓகே, என்னைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொ- எங்க நிக்கிறோம் லிதியா? நாங்கள் எங்க வந்தாங்க?
அப்பா அம்மா
எங்க வந்து நாங்கள் எங்க நிக்கிறோம் நாங்கள்?
பேட்டை விட்டு நிற்கிறோம்.
ஆட்ட வீடு இது.
எந்த
ஆ ஆ ஆத்தி வீட்டை வந்து நிக்கிறோம்.
ஆத்தி
என்ன நாங்கள் வந்து இங்கே தான் மதியம் சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறோமோ சாப்பிட்டுட்டு நிற்கிறோம்.
அம்மா மட்டும் போவோம், அண்ணன் போவோம்.
சந் ஓ சந்தோஷமா உங்களுக்கு?
நாங்களும் சாப்பிட்டு.
ஆத்தி வாங்க. சரி ஓகே. அப்போ இன்னைக்கு வந்து இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை நல்ல சந்தோஷமாக கலகலப்பாக போய்விட்டது. என்ன அப்பா ஏன் பேர் இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் குரல் அடைக்கிறோம். என்ன கதை கேட்டாங்க. லிதியா வாங்க வாங்க. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தீங்க. அப்ப அதை வந்து நான் இப்பதான் பார்த்திருந்தேன். அப்ப ரெண்டு இதுக்கு வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்ல போறேன். முதலாவது வந்து நேற்று நான் விளக்கம் சொல்லியிருந்தேன்னா, நான் இன்றைக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜை பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்னும் விளக்கமா சொல்லணும்னு சொல்றேன். என்னன்னு சொன்னா, இந்த இது என்ன என்ன இந்த இதை பார்த்து தொண்டை என்ன தொண்டை என்ன கழுத்து கழுத்தை பார்த்து என்ன உங்களுக்கு வந்து பார்த்து ஒரு அக்கா ஒரு ஆள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தா, நீங்க வந்து நான் சொல்றேன்னு குறை நிற்காதீங்க, ஒரு சகோதரமா சொல்றேன், உங்களுக்கு இப்ப வந்து இந்த கழுத்து வந்து கொஞ்சம் அதைப்பா இருக்குது, உங்களுக்கு ஏதாவது தைராக்சின் ஏதாவது இருக்கும், நீங்கள் ஒருக்கா செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நல்லம்னு சொல்லி சொல்லியிருந்தவா. ஆனா தைராக்சின் என்று சொன்னால் நிறைய அறிகுறிகள் அதுக்கு இருக்குது. எனக்கு அது கொஞ்சம் விளங்கும். இல்லை கூடுதலா வந்து அந்த உடம்பு அதைப்பா வாரது, அடுத்தது வந்து இந்த தொண்டைக்குள்ள வந்து ஒரு எரிவுத்தன்மை இருக்கும், அடுத்த தலைமுடியை கொட்டுப்படும் சில பேர்.
அப்படிதான் செய்தோம்.
ஆனா எனக்கு ஒண்ணும் செய்கிறேன்.
செய்யல
ஆஹ் சில பேரை வந்து மெல்லிசா உருக்கும்,
இது மாதிரி
தெரியுமே.
மெல்லிசா சில பேர் மெல்லிசா உருக்கும்னு சொல்றவே, சில பேருக்கு சில பேருக்கு உடம்பு வைக்கும்னு சொல்றவே.
நல்ல தங்க தங்க
அப்ப அந்த அக்கா வந்து எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தா. ஆனா உண்மைக்குமே நானும் நிறைய தடவை கண்ணாடி முன்னால நின்றா என்ன கழுத்தை பாக்குறேன் தான். ஆனால் தைராக்சின்னா இதுக்குள்ளதான் வந்து கூட இதா இருக்கிறது. எனக்கு வந்து பின்னுக்கு எல்லாமே இருக்கு அப்படி.
துக்காக்கு வந்து சோல்டர் கொஞ்சம் தசப்பிடிப்பா இருக்கிற கழுத்து கொஞ்சம் முன்னுக்கு வந்த மாதிரி கிடக்கு.
ஆஹ் அப்படி இருக்குது. இங்க இதுக்குள்ள எல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் சதப்பிடிப்பா இருக்கிறபடியா தான் எனக்கு கழுத்து வந்து பரம்பரையோ அதால இது
ஆ பரமருடம்
ஆனா உண்மை துக்கம் அதைத்தான் நாங்கள் சொல்லுவோம்.
பரம்பரை.
நாங்கள் கூடுதலா பரம்பரை தான் கூட
ஓ பரம்பரை தான். ஆனா எங்கட அப்பாவுக்கு அது உங்களுக்கு என்னன்னு சொல்றது, எங்கட அப்பா இப்ப வந்து மெல்லி சண்டைபடியா சில பேர் கண்டுபிடிக்க மாட்டீங்க. நான் முக்காவாசி எங்கட அப்பாட உருவம் தான். எங்கட அப்பாவுக்கு வந்து கழுத்து இப்படித்தான், கழுத்து வந்து முன்னுக்கு விசுவாசம் எனக்கு அப்படி இல்லை. ஆனா அந்த கழுத்து வந்து எங்கட பரம்பரையில இருக்குது, ஒரு நாலஞ்சு பேர் இருக்குது. அப்பாவுக்கும் இருக்குது.
முன்னுக்கு வந்த காலத்து முன்னுக்கு வந்த காலத்து
ஆ முன்னுக்கு வந்த கழுத்து அப்பாக்கும் இருக்குது, அப்பாட சகோதரங்கள் அம்மாடாக்கள் எல்லாருக்குமே இருக்குது. பயப்பட தேவையில்லை. ஆனா நீங்க சொல்ற நல்லந்தான், ஒரு எடுத்து பார்த்தா நல்ல. ஆனா எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்த ரத்தங்கள் எடுக்கிறேன்டா சரியான பயம். ஓ அதனால நான் போக மாட்டேன், பயம் அது உண்டு. அடுத்தது வந்து நான் லிதியாட பிறந்த நாள் போட்டிருந்த சட்டையை பார்த்து அது வந்து நிறைய பேர் கொமெண்ட்ஸ்லயும் கேட்டிருந்தது, வாட்ஸ்அப்லயும் கேட்டிருந்தது, அந்த உடுப்பு நீங்கள் எங்க எடுத்தீங்கன்னு சொல்லி. இந்த உடுப்பு வந்து நான் வருஷத்துக்கு நியூ இயருக்கு எடுத்தேன் நான். அப்போ நான் போட்டிருந்தேன், நான் அதைத்தான் அண்டைய போட்டேன் நான். அது வந்து யாழ்ப்பாணத்துல வந்து என்ன கடை உங்க பேர், இந்த போல்ஸ் பேமெண்ட்.
பேமெண்ட் ஒழுங்கு, பேமெண்ட் ஒழுங்கு அதுக்கெல்லாம்.
ஓ இங்க இருந்து நாங்க ஜப்னா போற ரோட்ல வந்து பேமெண்ட் அந்த ஒழுங்கா வந்து நீட்டுக்கு போவோம்.
ஓ ஆனால் பெரிய கடை தான்.
அப்படி அந்த ஒழுங்க பெரிய கடை, அதுக்கு ஒரு கடை நல்ல பெரிய கடையா இருக்குது. கூடுதலா வந்து அந்த உடுப்பு வெளியால போட்டு விற்கிற பேமெண்ட் ஒழுங்கு அந்த ஓ நாங்களும் முதல் தடவை தான் அந்த கடைக்கு போனபடியே நாங்கள் பேரை பார்க்கல.
கடை என்ன பேர் தெரியாது, ஆனால் பெரிய கடை அது.
ஆனா அந்த கடைக்கு போனா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச கலர்ல விதவிதமான உடுப்பெல்லாம் அங்க எடுக்கலாம். ஏன்னு சொன்னா அங்க நிறைய கடைகள் வந்து நிறைய உடுப்புகள் அங்க இருக்கு. அங்க வந்து
நான் இப்போ உங்களுக்கு ஒரு உடுப்பை எடுத்து தருவேன் கிறிஸ்துமஸுக்கு, அங்காமல் எடுத்து தருவேன்.
யாருக்கு கிறிஸ்மஸுக்கு என்ன
ம் கிறிஸ்துமஸுக்கு அங்காள எடுத்து தருவேன் உங்களுக்கு உடுப்பு.
ஆ கிறிஸ்மஸ் எடுத்துறீங்களோ? கிறிஸ்மஸ் எப்ப?
என்ன இன்னும் கொஞ்சம் கலங்கடா ஆறு எட்டு வாங்குறேன்.
ஏழு எட்டு மாதம் கிடக்கேன். இப்படி தள்ளியான பிறந்த நாளுக்கு நம்ம வாழ்க்கையில மறக்க மாட்டேன். நான் அதுல இருந்து நினைச்சிட்டு இவரை நான் கேட்க மாட்டேன். ஒன்றுமே முடிவு எடுத்துட்டேன்.
அவ்வளோ உடுப்பு கிடக்கு, சும்மா கொஞ்சம் பட்டிக்கணும்
பிறந்த நாள் லிதியான பிறந்த நாள் ஒவ்வொரு பிறந்த நாளுக்குமே நான் புது உடுப்பு தான் போடுறேன். எனக்கு இந்த முறை சரியான கவலைக்குள்ளா நான் போட்டேன்னு சொன்னா, ஓ எனக்கு வந்து லிதியாட பிறந்த நாளுக்கு அது என்ன விருப்பம், நானும் லிதியா புதுசா போடணும்னு சொல்லி.
கொட்டாவில்.
ஏன்னு சொன்னா எனக்கு இது நான் இது தெரியாது. லிதியாட ஒரு வயசு பிறந்த நாளுக்கு வந்து லிதியாவுக்கு விஷ் பண்ணல, எனக்கு தானே எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்து சொன்னவே அது நல்ல ஞாபகம் இருக்கு. அப்ப நான் ஒரு அம்மா ஒரு ஆள் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னா கேட்டேன், லிதியாவுக்கு தானே பர்த்டே, நீங்க எனக்கு சொல்றீங்கன்னு சொல்ல அவ சொல்லியிருந்தா லிதியாவுக்கு பிறந்த நாள் சொன்னா உங்களுக்கும் பிறந்த நாள் தானம்மா, லிதியா பெத்த அம்மாவுக்கும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணுமா.
ம் அம்மா அவ்வளோ உடுப்பு பட்டிக்கை இருக்குன்னா மறந்தே விடுவா, வண்டி வச்சு போட்டு கூடா.
அதுல இருந்து நான் முடிவெடுத்து நான் புது உடுப்பு போடணும் இல்ல புது அப்ப அதுல இருந்து நான் முடிவெடுத்தேன்னா நிதியாட பிறந்தானா அந்த அண்ணன் நானும் புதுசா போடணும். ஒவ்வொரு வருஷம் அப்படித்தான் செய்தேன். இந்த வருஷம் எனக்கு இந்த உடுப்பே புது உடுப்புன்னா நிறைய பேர் கேட்கணும். அது வந்து யாழ்ப்பாணத்துல அந்த பேமெண்ட் நிறைய போட்டு விற்கிற அந்த இடத்துல அது உங்களுக்கு வடிவா தெரியல. அப்படி உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு அப்படி உடுப்பு அதே மாதிரி ஏதாவது தேவைன்னு சொன்னா ஒரு நாளைக்கு நாங்க போற நேரம் அந்த கடையை நாங்க வீடியோ எடுத்து போடுறோம். என்ன அந்த நாங்க போறோம் இடம் எதால போறதுன்னு சொல்லி அப்படி வேணும்னு சொன்னா நாங்க போயக்களை எடுத்து போடுறோம்.
ஓ
ஆனா அந்த சட்டை வந்து நான் நாலாயிரத்தி எவ்வளவு எடுத்தேன்,
நாலாயிரத்தி அஞ்சூறு ஐயாயிரம் கூட எடுத்துக்கணும்.
ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளான்னு எடுத்தது. ஆனா அதுக்கு முதல் நான் கிறிஸ்மஸுக்கு ஒரு சட்டை ஒன்று எடுத்திருந்தேன், அதுவும் வீடியோ போட்டிருந்தாங்க. அதுவும் சரியான விலை, இப்போ பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்தேன்.
அதுவும் கூட கொஞ்சம் பன்னிரெண்டு கொஞ்சம் வருது.
எனக்கு சரியான கவலை. ஏனென்று சொன்னால் அந்த நான் வருஷத்துக்கு போட்ட அந்த
அதே மாதிரி கபோர்டு போடவே இல்லை, அப்படியே வச்சுட்டீங்களே, மறந்து ஓட்டிக்கல,
ரெண்டு தடவை போட்டு ரெண்டு தரம் போட்டேன். நல்லா சொல்லுவீங்க நீங்க.
காணவே இல்லையா?
ரெண்டு தரம் அப்புறம் ஒரு கல்யாண வீட்டுக்கு போட்டேன் நான். அந்த சட்டை வந்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இஞ்சி எடுத்துறான். நான் அங்க கேட்டேன், நான் யாழ்ப்பாணத்துல வந்து ஆறாயிரம் ரூபா. எனக்கு அது சரியான கவலையா போயிட்டு அதுல இருந்து நான் எனக்கு கூட வந்து யாழ்ப்பாணத்துல உடுப்படுக்க தான் விருப்பம்.
அன்றைக்குமே ஒரு நாலு சாரி கிட்ட கொடியாமத்தில் எடுத்துறாங்க. ஒரு ஆக்களை கிஃப்டா கொடுக்கணும்னு சொல்லி உண்மைக்குமே நல்ல சாரி, நல்ல ஒரு எங்களோட விலைக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுத்துருந்தாங்க. அப்ப இந்த சட்ட விஷயம் வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர்ல நிறைய பேர் கேட்டவே. அப்ப அதால வந்து உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். உங்களுக்கு அப்படி உங்களுக்கு அந்த சட்டை வேணும்னு சொன்னா நீங்கள் வந்து எடுத்து தரனாலும் பிரச்சனை எடுத்தெல்லாம் கடையை வேணுமெண்டா நாங்கள் ஒரு நாளைக்கு அந்த வீடியோ பதிவு செய்கிறோம். சந்தோஷம். அந்த சட்டை கலர் எனக்கு பிடிச்சிருக்குது, நல்ல கணக்கான சட்டை.
மற்ற உங்களோட கழுத்தெல்லாம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னே மெல்லிய கழுத்து தாங்க இருந்தேன். இப்போ தான் தெரியும் மாறினது.
எல்லாமே இந்த மனுஷனாலாம் வந்தது, அதை நான் மறக்க மாட்டேன்.
ஏ ஆச்சு எல்லாமே இல்லை
ஓ ஓ இவர் அந்த நேரம் நான் மேலே சார் கேட்க சொன்னார், உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வைக்கணும், நான் உங்களை மோட்டார் பைக்கில் கூட்டி கொண்டு வைக்க உங்களை இன்ன ரெண்டு அடையாளம் தெரியக்கூடாது, உங்களை வந்து துக்காட்டு தெரியக்கூடாது, எனக்கு வீட்டு பிறகு உங்களை தெரியவே கூடாது என்று சொல்லி சொல்லி இப்படி வந்துட்டேன்.
மெல்லிசாண்டி இல்லை மெல்லிசா
ஆனா கூடுதலா என்ன முக்காவாசி பேர் சொல்லினா உங்களுக்கு இந்த உடம்பு கணக்கண்டு சந்தோஷம். அப்ப இன்றைக்கு வந்து உண்மைக்குமே நான் இந்த கதைக்கிறேன் சரியான ஒரு கிளைமேட் பிள்ளையா கிடக்குன்னு சொல்லணும். இன்னும் சரியா உடம்பு போட்டு அம்முது அப்படி குத்தி மேலாத மாதிரி இருக்கு.
எப்படி சொல்ல சொல்ல அப்புறம் ஆக்கள் சொல்ல போயிடும் செக் பண்ணுங்க போய் இருக்கா
இல்ல இல்ல இது வந்து எனக்கு தடிமை
தடைமைகள் அம்மா அது.
இருக்கு எல்லாமே என்ன செய்யும்.
ம்.
அப்ப சரி இது நான் வந்து இனிதான் இப்ப நாலு மணிக்கு மேலே ஆயிட்டு இனிதான் அம்மா விட்ட போறேன். அப்படியே போய் அப்படியே வீட்டை போய் சரி இங்க லஞ்ச் ஆகம் வந்து ரெடி ஆகிறா. எங்க போறீங்க?
ஆ நானா சூதருவாங்க
ஆ வித்யா மாதிரி சூப்பு தண்ணி கிடைக்கிற நல்ல சாப்பாடு, நல்ல ஸ்ட்ராங்கான டீ எல்லாம் குடிச்சு சும்மா பசி எடுக்க அளவு ரீ போட்டு
கடைக்கு சொல்றா. அப்படி ஸ்பெஷல் கறி எல்லாமே இல்லை, நார்மல் கறி தான்,
அதான் நான் பிடிக்கும். சோறு நல்ல மரக்கறி எல்லாம் போட்ட சாம்பார், அப்பளம்ல பொரிய, கரெக்ட் சம்பல்.
சாம்பாரும் சோறு.
இங்க கூட அண்ணாங்க நித்திர தூங்குது, வீட்டை கூட நித்திர வேற தெரியா.
இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே.
அதுதானே சந்தோஷம். நிறைய நாளுக்கு பிறகு ஒன்றரை மாசத்துக்கு பிறகு இந்த ஞாயிறு வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஞாயிறா முடிச்சு. இல்லாட்டி இந்த ஒன்றரை மாசத்துக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை என்றால் சேர் மேய்ச்சார் விட்டு வாசல்ல இருப்போம்.
ஓ வாழைமீன் போடுவோம்.
ஆஹ் இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமா கடவுள் எங்களுக்கு தந்திருக்கிறேன், சந்தோஷம். ஓகே, அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல.